நேற்று நைட்டு முத்துக்குமரன் தனியாக படுத்திருக்காரு. அப்போ நான் வந்து பவித்ரா வந்து பேசினாங்கன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்புறமா பவித்ராவும் முத்துக்குமரனும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு தீபக் போகிறப்ப அழுதாச்சு, மஞ்சரி போகிறப்ப அழுதாச்சு, சாச்சனா போகிறப்ப அழுதாச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க பவித்ரா. அப்போ வந்து என்ன செய்ய முடியும், நம்ம என்ன வேணும்னா ஃப்ரெண்ட்ஸ் வைக்கிறோம், ஆனால் வந்து அப்படியே அமையுது, போட்டு வாட்டு வாட்டுன்னு நம்மளை வாட்டுது அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு என்ன ஒரே ஒரு திருப்தினா என்னால் இந்த வீட்டில் யாரும் பாதிக்கப்படலைங்கிறது மட்டும்தான் எனக்கு ஒரே திருப்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பவித்ரா சொல்கிறாங்க, அது எப்படி நீங்கள் சொல்ல முடியும் உங்களால் யாரும் பாதிக்கப்படலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, நான் கேமில் எல்லாருக்கும் சரிக்கு சமமாக நின்று போராடி இருக்கேன், ஆனால் யாருக்கிட்டேயும் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற பேரில் யாரையும் கவுக்கவோ இது பண்ணவோ நான் எதுவுமே செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே பவித்ரா சொல்கிறாங்க, அப்படி நீங்கள் செய்யவும் முடியாது, நீங்கள் செஞ்ச அந்த கேம்லேயே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் திரும்ப சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்று, உழைச்சிக்கோ பொழைச்சிக்கோ அவ்வளோதான் அப்படின்னு. உடனே பவித்ரா சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறீங்க நான் சொல்லலை, அதுதான் எனக்கும், ஆனால் எனக்கு அதை தான் நானும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா அதுக்கு பதில் சொல்கிறாங்க. இந்த வீட்லேயே அதான் நான் பண்ணுற பெரிய தப்புன்னு நினைக்கிறேன், நான் நினைக்கிறத வெளியே சொல்ல மாட்டேங்கிறேன், நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சொல்லிடுறீங்க, அதான் வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே எதுவாக இருந்தாலும் நமக்கானது நம்மளை வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறாங்க. பவித்ரா கேட்குறாங்க, இன்னும் ஓட வேண்டிய தூரம் நிறைய இருக்குது, 7 நாள் இருக்குது, நீங்கள் தகுதியான போட்டியாளர்கள் கூட தான் போட்டி போட்டுட்ருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு முத்து அஃப்கோர்ஸ் அதில் என்ன சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ மார்னிங் நீங்கள் தெளிஞ்சிருவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அவரும் நான் கண்டிப்பாக தெளிஞ்சிருவேன், அந்த நம்பிக்கையோடு தான் நானும் இருக்கேன்னு சொல்லி அந்த கான்வர்சேஷன் முடியுது. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.